மூன்றாவது ஆண்டில் மு.க. ஸ்டாலின் ஆட்சி. திமுக அமைச்சர்களுக்கு மதிப்பெண் எவ்வளவு? யார் பாஸ்? யார் ஃபெயில்? தமிழ்நாட்டில் திமுக தலைவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் திமுக ஆட்சி அமைந்து மே 7ஆம் தேதியுடன் 2 ஆண்டுகள் நிறைவடைந்து மூன்றாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது. 2 ஆண்டுகளில் எந்த அமைச்சர்களிடம் இருந்தும் பதவி பறிக்கப்படாமல் துறை மாற்றங்கள் மட்டுமே நடந்துள்ளது. முதல்வர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட தமிழக அமைச்சர்கள் 35 பேரின் கடந்த 2 ஆண்டுகால செயல்பாடுகள், மக்கள் சந்திக்கும் அணுகுமுறைகள், மக்களுக்கு செய்த நன்மைகள் குறித்து தமிழக மக்களிடம் கேட்ட கருத்துக்களின் அடிப்படையில் அவர்கள் அளித்த மதிப்பெண் விவரங்களை பார்க்கலாம். ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சராக இருக்கும் என். kayalvizhi செல்வராஜின் செயல்பாடுகள் சுறுசுறுப்பாக இல்லை என்ற புகார்கள் உள்ளன. அமைச்சரவைக்கு புதியவர், அனுபவம் குறைந்தவர், துறை தொடர்பான ஆய்வுகள், வளர்ச்சிப் பணிகளில் ஆர்வம் காட்டவில்லை என்ற புகார்கள் உள்ளன. தமிழகம் முழுவதும் உள்ள ஆதி திராவிடர் மாணவர் விடுதிகளின் தரத்தை உயர்த்த உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற புகார்களை மாணவர்கள் அதிகமாக தெரிவித்துள்ளனர். மக்கள் தொடர்பு மிகவும் குறைவாக இருப்பதாக கூறப்படுகிறது. இவருக்கு மக்கள் அளித்துள்ள மதிப்பெண் 100க்கு 30 உள்ளது. தமிழக வனத்துறை அமைச்சராக இருக்கும் டாக்டர் மதிவேந்தன் சுற்றுலாத்துறை அமைச்சராக இருந்தபோதும் வனத்துறை அமைச்சராக இருந்தபோதும் சிறப்பாக செயல்படுகிறார் என்ற கருத்து மக்களிடம் நிலவுகிறது. பொதுமக்களிடம் கனிவுடனும் துறை அலுவலர்களிடம் சிறப்பாக செயல்படும் டாக்டர் மதிவேந்தனுக்கு மேற்கு தொடர்ச்சி மலையோர கிராமங்களில் யானைகளின் அட்டகாசம் சவாலாக இருந்தாலும் துறை ரீதியான பணிகளை திறமையாக கையாள்கிறார் என்ற பெயர் உள்ளது. சர்ச்சைகளில் சிக்காத டாக்டர் மதிவேந்தனுக்கு மக்கள் 100க்கு 70 மதிப்பெண் வழங்குவதாக தெரிவித்துள்ளனர். தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சராக இருக்கும் mano thangaraj தமது துறை தொடர்பான பணிகளில் சுறுசுறுப்புடன் செயல்பட்டு வருவதுடன் டிஜிட்டல் சேவைகளின் பயன்பாடு பற்றி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பேசுகிறார். டிஜிட்டல் துறை பற்றிய கருத்தரங்குகள், மாநாடுகள், கலந்தாய்வுகள் நடத்தி சத்தமில்லாமல் சாதிக்கிறார். கிறிஸ்துவராக இருந்தாலும் இந்து கோயில் விழாக்களில் சட்டை இல்லாமல் துண்டு போர்த்தி பங்கேற்கிறார். தேரோட்ட நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். துறையின் நாயகனாகவும் மக்களிடையே மத நல்லிணக்க நாயகனாகவும் திகழும் அமைச்சர் மனோ தங்கராஜுக்கு மக்கள் 100க்கு 65 மதிப்பெண்கள் வழங்குவதாக தெரிவித்துள்ளனர். தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் CV கணேசனின் துறை ரீதியான செயல்பாடுகள் சுமாராக இருப்பதாக புகார்கள் உள்ளன.
தொகுதியில் செல்வாக்குள்ள செல்ல பிள்ளையாக வலம் வரும் அமைச்சர் cv Ganesan தொழிலாளர் நலத்துறையில் புதிய சீர்திருத்தங்கள், திட்டங்களை கொண்டு வரவில்லை என்று பல்வேறு தொழிற்சங்கங்கள் புகார்களை அடுக்கியுள்ளன. சமீபத்தில் தொழிலாளர்களுக்கு 12 மணி நேர வேலை சட்டத்தை தாக்கல் செய்த அமைச்சர் cv கணேசனுக்கு துறை ரீதியாக வந்த எதிர்ப்புகள் ஆளுங்கட்சிக்கு பெரும் கெட்ட பெயரை ஏற்படுத்தியது. அந்த சட்டத்தை அரசு வாபஸ் பெற்றாலும் அவப்பெயர் நீங்கவில்லை என்றே தொழிலாளர்கள் கூறுகின்றனர். அமைச்சர் cv கணேசனுக்கு மக்கள் 100க்கு 50 மதிப்பெண்கள் வழங்குவதாக தெரிவித்துள்ளனர். சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் மெய்யநாதனுக்கு சுறுசுறுப்பான அமைச்சர் என்ற பெயர் பொதுவாக உள்ளது. விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தபோது சென்னையில் செஸ் ஒலிம்பியாட் போட்டி நடத்தப்பட்டதில் அமைச்சர் மெய்யநாதனின் அர்ப்பணிப்பு பெரும் பாராட்டுகளை பெற்றது. இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் பதவியை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்காக விட்டுக் கொடுத்ததின் மூலம் திமுகவில் இவருக்கு தனி இமேஜ் உருவானது. பொதுமக்கள் மற்றும் சொந்த தொகுதி மக்களிடம் செல்வாக்கு பெற்றுள்ள அமைச்சர் மெய்யநாதன் துறை ரீதியாக பல சவால்களை சமாளித்து வருகிறார். ஆறு, ஏரி, குளம் உள்ளிட்ட நீர்நிலைகள் மாசடைவது, தொழிற்சாலைகளால் மக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளை தடுக்க நவீன தொழில்நுட்ப வசதிகளை செய்யவில்லை என்ற புகார்கள் தொடர்கின்றன. அமைச்சர் மெய்யநாதனுக்கு மக்கள் 100க்கு 55 மதிப்பெண்கள் வழங்குவதாக தெரிவித்துள்ளனர்.